ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி தோட்டத்து vlog தான் பார்க்க போகிறோம். இந்த வாட்டி லாங் வீக்கெண்டுன்றதுனால ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டேன்றதுனால 3 நாளுமே கண்டினியூஸாக லீவ் இருந்தது. அதனால் ஃப்ரைடே வந்து தோட்டத்துக்கு தான் வந்து கிளம்பியிருந்தோம். தோட்டத்துக்கு போகிறோம்னாலே நமக்கு சமைக்கிற வேலை இருக்காது. அங்கே இருக்கிறவங்களே வந்து சமைச்சு கொடுப்பாங்க. அதனால ஹாப்பியாக போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஜாலியாக வந்து வேறு எங்கேயும் போகணும்னு தோணாது. ஒன் டே ட்ரிப் ஆனால் கூட நம்ம தோட்டத்துக்கு போனாலே போதுன்ற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி ஜாலியாக 3 நாளுமே தோட்டத்தில் போயிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா கண்டினியூஸாக ஃபங்க்ஷனுமே இருந்தது. அதனால தான் அங்கே பிளான் பண்ணியிருந்தோம். போனதுமே சாப்பாடு வந்து ரெடியாக இருந்தது. அன்றைக்கான மெனு பார்த்திங்கன்னா சாதம், களி, போட்டி குழம்பு, அதுக்கப்புறமா ரசம் தான் வச்சுருந்தாங்க. எல்லாமே திருப்தியாக சாப்பிட்டு, எப்போவுமே தோட்டத்துக்கு போனோன்னா அது ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். ஃபுல்லாக சுற்றி பார்த்துன்னு வருவோம். புதுசாக ஏதாவது செடி வச்சுருக்காங்களா, இல்லை நம்ம வச்ச செடி எல்லாமே எப்படி இருக்குதுன்றதை பார்க்குறதுக்காக சுற்றி வருவோம். இந்த வாட்டி வெண்டைக்காய் லாஸ்ட் டைம் போகும்போது பறிச்சுன்னு வந்திருந்தேன் இல்லையா, முள்ளங்கி ஃபுல்லாக காலி ஆகிட்டுருக்கு. வெண்டைக்காய் வந்து இதுதான் லாஸ்ட் அறுவடை. இது வந்து பறிச்சிட்டோன்னா இதை வந்து கிளியர் பண்ணிடலாம். அடுத்தது கத்திரிக்காவும் தக்காளியுமே நட்டிருக்காங்க. அதெல்லாம் குட்டி குட்டி செடியாக தான் இருக்குது. இன்னும் ஒரு மாதம் விட்டு போனோன்னா அப்போ கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் போகும்போது பறிச்சேன்னா கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஃப்ரெஷ்ஷாக இப்படி காயை பார்த்தாலே ஒரே சந்தோஷமாக தான் இருக்கும். அது எதுக்குன்னு தெரியாது. அதுலேயும் நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச காய்கறிங்கன்னா இன்னுமே நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் தூங்கிட்டோம். சாயங்காலமாக ஏஞ்சி இன்னொரு நேரத்துக்கு போயிட்டு சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து உக்காந்து அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணின்னு இருந்தோம். அங்கே போனாலே எப்படி தான் பசி எடுக்கும்னு தெரியாது. அதனால ஸ்நாக்ஸை குறிச்சிட்டு வெளியில் உக்காந்து அப்படியே நிலா வெளிச்சத்தோடு பேசின்னு ரொம்பவே ப்ளசண்ட்டாக அன்றைக்கி டே போச்சு. தோட்டத்தில் இருக்கிறவங்க கீழே வரைக்கும் பெருக்கிறதோ துடைக்கிறதோ எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி டஸ்டிங் வேலையெல்லாம் அவங்களுக்கு அந்த அளவுக்கு பண்ண வராது. நம்ம கூட இருக்கும்போது சொன்னோன்னா பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் எப்போ போனாலும் இந்த மாதிரி டஸ்டிங் வேலை எல்லாமே நாங்களே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கபோர்ட் க்ளீன் பண்ணுறது, கிச்சன் க்ளீன் பண்ணுறது எல்லாமே கொஞ்சம் பண்ணி கொடுத்துடுவேன். அதே மாதிரி தான் இந்த வாட்டி மோஹித் தான் வந்து ஃபேனு, டியூப் லைட்டு, ஃப்ரிட்ஜ் மேலே எல்லாமே தொடச்சி கொடுத்தாங்க. இதெல்லாம் செய்யும் போதே பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. அன்றைக்கி பொங்கல் தக்காளி தொக்கு தான். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த அடுப்பில் செய்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். தேங்காய் வெட்டுறவங்களும் வந்திருந்தாங்க. அவங்க அவங்க வேலையை பார்த்துன்னு இருந்தாங்க.
அதுக்கப்புறமா தேங்காய் எல்லாமே வெட்டிட்டு அதை வந்து எண்ணின்னு இருந்தாங்க. அங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அங்கே போனாலே பெருசாக எந்த வேலையும் இருக்காது. நாமளாக இழுத்து போட்டுன்னு எதனா ஒரு வேலை செஞ்சாதான் ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்கும் சில நேரம். அதே மாதிரி நம்ம டெய்லி ரொட்டீனாக வேலை செஞ்சுட்டு அங்கே போன பிறகு எந்த வேலையும் இல்லைன்னும் போது போர் அடிக்கும் இல்லையா? அப்படி தான். தோட்டத்துக்கு போனால் நமக்கான வேலைன்னா இதுதான். ஏன்னா இந்த கபோர்டு ஏர் கட்டுறது, டஸ்டிங் பண்ணுறது, இந்த மாதிரி வேலை மட்டும்தான் இருக்கும். பெருசாக சமைக்கிற வேலையோ வேறு எந்த ஒரு வேலையும் இருக்காது. அன்றைக்குமே அவ்வளோதான். ஹாலில் டியூப்லைட் எல்லாமே தொடச்சிட்டு ஃபேனு, டியூப்லைட், ஃப்ரிட்ஜ் மேலே, கவுண்டர் டாப் எல்லாமே சோப் போட்டு தேய்ச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா இந்த ரூமில் துணி எல்லாமே கலைஞ்சிட்டு இருந்ததா, அது எல்லாத்தையும் ஏர் கட்டி கொடுத்துட்டு பெட்டு மேலே எல்லாமே டஸ்டிங் பண்ணி பெட்ஷீட்டை மாற்றி விட்டுட்டேன். இதெல்லாம் செய்கிறதுக்குள்ளவே டீ ரெடி ஆகிடுச்சு. அப்புறமா டீ குடிச்சிட்டு அப்படியே வெளில கொஞ்ச நேரம் உக்காந்துருந்தோம். அன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. அதுக்கப்புறமா மறுநாள் பார்த்திங்கன்னா சாயங்காலமாக ஒரு ரிசப்ஷனுக்கு போகணுமா இருந்துச்சு. அந்த ரிசப்ஷனுக்கு போகும்போது தான் இதை பார்த்தோம். நான்லாம் வந்து லைஃப்பில் ஒரு வாட்டி கூட இந்த மாதிரி பார்த்ததில்ல. இதெல்லாம் வந்து வீடியோஸில் பார்த்துருப்பேன். ஆனால் நானே ரியலாக பார்ப்பேன்னு நினைக்கல. அப்படியே நாங்கள் போயின்னு இருக்கிறோம், பாம்பு ரோடுக்குன்னு ஃபுல்லாக நிற்கிது. அதுக்கப்புறமா அங்கேருந்து அப்படியே வந்து மேட்டூருக்கு தான் போனோம். அங்கே ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது. அதனால் மேட்டூருக்கு ட்ராவல் பண்ணோம். காலையில் நைட் வந்து மேட்டூர் ஸ்டே பண்ணிட்டோம். காலையில் ஏஞ்சிட்டு தான் வந்து மேட்டூர் டேம் போயிட்டு அதுக்கப்புறமா ஃபங்க்ஷன் எல்லாமே அட்டென்ட் பண்ணிவிட்டு அன்றைக்கி டே ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜாலியாக தான் இருந்தது. மெயினாக இந்த மாதிரி வெளில போயிட்டோன்னா அந்த நேச்சர் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல இளையராஜா மியூசிக் போட்டுட்டு இந்த மாதிரி நேச்சரை ரசிச்சின்னு வந்தால் சுகமே சுகந்தான். நேராக மேட்டூருக்கு போயிட்டு அங்கே ஃபங்க்ஷனுன்னு சொன்னேன் இல்லையா, குழந்தைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் தான் இருந்தது. அங்கே போயிட்டு அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் மேட்டூருக்கு போயிருந்தோம். மேட்டூர் போயிட்டு அங்கேயுமே மீன் எல்லாமே சாப்பிட்டு நைட்டு வந்து ரிட்டன் ஆகிட்டோம். ஏன்னா நேற்று வந்து சந்திர கிரகணம் இருந்ததுனால வேலையோட வீட்டுக்கு வரணுன்றதுக்காக 6:30 7க்கு எல்லாமே வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இதெல்லாமே சுற்றி பார்த்துட்டு டே ஃபுல்லாகவே ரொம்ப ஜாலியாகவும் ரொம்ப ப்ளசண்ட்டாகவும் இருந்தது.
உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி வீடியோக்கான கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Until then, it's bye from Kavitha Kannan. Thank you.